கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 1 கொரிந்தியர் அதிகாரம் 1 வசனம் 18. சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவபலனாயிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்தில் மனிதனாய் வந்து நமக்காக சிலுவையில் இரத்தம் சிந்தினார். அந்த சிலுவையை பற்றிய உபதேசம் நமக்கு பெலனாயிருக்கிறது. ஆனால் அநேகர் சிலுவையை குறித்து ஏளனம் செய்கிறார்கள். கடவுள் எப்படி மனிதனாக வர முடியும்? மனிதனுக்காக அவர் சிலுவையில் இரத்தம் சிந்தினால் எப்படி நம் பாவங்கள் கழுவப்படும் என்று சொல்லி ஏளனம் செய்கிறார்கள். ஆனால் அந்த அனுபவத்தை உணர்ந்த நமக்கு அது எவ்வளவு பலனாய் ஆசீர்வாதமாய் இருக்கிறது என்பதை நம்மால் உணர முடியும். இதைத்தான் 1 கொரிந்தியர் 1:18 சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாயிருக்கிறது என்று வேத வார்த்தை தெளிவாக சொல்லுகிறது. கெட்டு போகிறவர்கள் ஜீவனை குறித்து ஏளனம் செய்கிறார்கள். நித்திய ஆக்கினையையும் நித்திய ஜீவனையும் குறித்து உணர்வில்லாதவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலுவையை குறித்ததான உபதேசம் அவர்களுக்கு பைத்தியமாயிருக்கிறது. ஆனால் அந்த சிலுவையின் மேன்மையை குறித்து உணர்ந்து கொள்கிற ஜனங்களுக்கு அது மிகவும் தேவபலனாய் பாவ சாப கட்டுகளிலிருந்து விடுவிக்கிற ஆசீர்வாதமாய் இருக்கிறது. பாவத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை அவர் மீட்கும்படியாக இந்த உலகத்தில் வந்து பாவமற நம்மை கழுவி அவருடைய இரத்தத்தினால் நம்மை பரிசுத்தமாக்கியுள்ளார். சிலுவையில் அவர் நமக்காக சிந்தின இரத்தத்தின் வல்லமையால் நாம் கழுவப்படும் போது நாம் பரிசுத்தவான்களாய் மாறுகிறோம். ஒவ்வொரு நாளும் அவர் போதிக்கிறபடி நாம் வாழும்போது நாம் இன்னும் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தமடைந்து அவருடைய வருகைக்கு ஆயத்தம் உள்ளவர்களாய் அவரோடு கூட நித்திய நித்தியமாய் ஜீவிக்கும்படியான கிருபைகளை பெற்றுக்கொள்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, சிலுவையை குறித்து ஏளனம் பண்ணாமல் சிலுவையின் மேன்மையை குறித்து அறிந்து விசுவாசத்தோடு அவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். அவருடைய வார்த்தைகள் நமக்கு தேவ பலனாயிருந்து அவர் நம்மை நீதியின் பாதையில் நடத்தி நாம் அவரோடு என்றென்றும் ஜீவிக்க நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம்.
எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே சிலுவையை குறித்து உணர்வடைந்தவர்களாய் அதனாலே ரட்சிக்கப்பட்டோம் என்பதை உணர்ந்து உம்முடைய இரத்தத்தினால் கழுவப்பட்ட நாங்கள் ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் வாழ, அநேகருக்கு சாட்சியாய் வாழத்தக்கதான கிருபைகளை நீர் எங்களுக்கு தரும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ நீர் உதவி செய்வதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.